பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவை சுற்றி இருக்கிற குடும்பத்தாராலேயே பாக்கியாவுக்கு அதிகமான கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அடுக்கடுக்கான பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்க பாக்கியா மேற்கொண்டு என்ன பண்ணுறது, இங்கே குடும்பத்தை பார்க்க முடிஞ்சா அங்கே ஒழுங்காக ஹோட்டலை ரன் பண்ண முடியல, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணி கலங்கி இருக்கிற நிலமையில இங்கே கோபி என்னடானா, எனக்கு வர பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த பாக்கியா தான் காரணம், அவளை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், படிக்காத பாக்கியா ஏன் முன்னாடி முன்னேறி காட்டுறதா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம எழில்கிட்ட பணத்தை கேட்டு பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து பாக்கியாவால் தாங்கவே முடியல. இந்த குடும்பத்துக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இனியாவோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு இன்னும் இனியா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரல. அவளையே எப்படி சமாளிக்க, எப்படி நல்வழிப்படுத்த, இனியாவை ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்க வைக்கணும், அவளுக்கு தேவையானதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது இங்கே எழிலுக்கு வேலை இல்லைன்னு எப்போ பார்த்தாலும் அத்தை குத்தி காமிக்கிறதும் இங்கே எழில அள வைக்கிறதுமாவே இருக்கிறது தான் பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க பாக்கியா. இங்கே என்னதான் பாக்கியா எழிலுக்கு ஆறுதல் சொன்னாலும் எழிலால தாங்கிக்க முடியல. நானும் கஷ்டப்பட்டு இந்த கதையெல்லாம் எழுதி நான் கொண்டு போய் சொல்லி எப்படியாவது எனக்கு இந்த ப்ராஜெக்ட் செலக்ட் ஆகிடும்னு பார்த்தா, ஆனால் யாருமே எனக்கு வாய்ப்பு தர முன் வரவும் மாட்டிக்கிறாங்க. என்னுடைய திறமையை அவங்க ஏற்றுக்கவும் மாட்டிக்கிறாங்க. நான் என்னமா செய்யறது? இந்த குடும்பத்துக்காக நானும் மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச பணத்தை கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். பாட்டி சொல்கிறது எல்லாமே சரிதான், அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் என்னால் முடியலையே. எனக்கு பிடிச்ச வேலையை பார்த்து அதன் மூலமாக பெரிய ஒரு வருமானத்தை சம்பாதிக்கணும்னு பார்த்தேன். இதில் என்னமா தப்பு இருக்குது? பாட்டிக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வச்சோம். எல்லாரும் முன்னாடியும் எப்போ பார்த்தாலும் உனக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, நீ ஒழுங்காக சம்பாதிக்க மாட்டேங்கிறேன்னு அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதான் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி எழில் மனசுடைஞ்சு அழுகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அமிர்தாவும் கண் கலங்கி நிற்கும் போது பாக்கியா உடனே, பாட்டிக்கு வயசாயிடுச்சுடா, நாம தான் கொஞ்சம் பொறுமையாக அவங்கள புரிஞ்சு நடக்கணும், அவங்க சொல்கிறதுலையும் தப்பு இல்லை, ஆனாலும் நீ உனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும்னா கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்து தான் ஆகணும், யார் என்ன சொன்னாலும் நீ கொஞ்சம் மன உறுதியாக இருக்கணும் அப்படின்னு ஆறுதல் சொன்ன பாக்கியா அங்கே ஹோட்டலுக்கு போய் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு செல்விக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல, ஹோட்டல் வேலையில் கவனம் செலுத்தவே முடியல, நான் கஷ்டப்பட்டு கால் கடுக்க நின்று உழைக்கிற என்னோட பணம் எல்லாமே என் பசங்களுக்காக தானே, ஆனால் அத்தை அதை கூட புரிஞ்சிக்காம எழில மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டாங்க. பாவம் இங்கே அமிர்தாவும் ரொம்ப அழுதுட்டா. என் பசங்களுக்காக தான் இன்னும் இந்த வாழ்க்கையவே நான் ஓட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் என் பசங்க என் முன்னாடி அழுகும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல செல்வி அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியா. அதுக்கு செல்வியும், உன் அத்தையை பற்றி தான் உனக்கு தெரியுமேக்கா, நீ கவலைப்படாத, எழில் தம்பி கஷ்டப்பட்டு உழைக்க பார்க்குது, அதுக்கு பிடிச்ச வேலையை பார்த்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுது, இதில் என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் எழில் தம்பியோட திறமைக்கு அவர் நினச்ச மாதிரியே பெரிய டேரக்டராக ஆக தான் போறாரு, அதையும் பார்த்து நீ சந்தோஷப்பட தான் போற, அந்த நாள் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஓ மாமியாரை பற்றி உனக்கு தெரியாதா, அவங்க பேச ஆரம்பிச்சா நிப்பாட்டவே மாட்டாங்க, நீங்கள் பொறுமையாகவே இருங்க அப்படின்னு சொல்லி இங்கே அழுதுட்டு இருக்க பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. எங்க தாத்தா எழிலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஈஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. நீ பேசுனது ரொம்ப பெரிய தப்பு ஈஸ்வரி, நீ இந்த வீட்டோட மூத்தவளா இருக்க, கொஞ்சம் யோசிச்சு எழில்கிட்ட பேசியிருக்கலாம். பாவம் அவனே வேதனைப்பட்டு வீட்டுக்கு வந்தான், இன்னும் நீ பேச போய் கண் கலங்கிக்கிட்டே ரூமுக்கு போயிட்டான். எழிலுக்கும் சீக்கிரமாவே அவன் நினைச்ச மாதிரியும் அவன் திறமைக்கேற்ற வேலை கிடைக்க தான் போகுது, அதில் அவன் சாதிச்சு காட்ட தான் போறான். அதுக்குள்ள பாக்கியாவே அவனை பத்தி பேச வேண்டான்னு சொல்லியும் நீ எதுக்கு வாய்க்கு வந்தபடி பேசி அவன் மனசை வேதனைப்படுத்துற? அவனும் உன்னோட பேரன் தானே. நீ நினைக்கிற எல்லா நல்லதும் சரியான சமயத்துல எழிலோட வாழ்க்கையில நடக்க தான் போகுது. அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இரு. நீ பேசுற பேச்சால பாக்கியாவும் மனசு வேதனைப்படுறா. பாவம் நம்ம மருமக பாக்கியா வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு பசங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டு அவ முடியலனாலும் அங்க ஹோட்டல்ல போய் நின்று வேலை பார்த்துட்டு வரா. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வந்த பாக்கியா சந்தோஷமா இருக்கணுமே தவிர்த்து நீ பண்ற பிரச்சனையால பாக்கியா கலங்கி நிக்கவே கூடாது, அதை புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு தாத்தா ரொம்ப கோவமா ஈஸ்வரிக்கு அட்வைஸ் சொல்லிட்டு இருக்க. ஆனா ஈஸ்வரி எதையும் கேட்க தயாராகவே இல்லை. என்னங்க நீங்க, நான் நல்லதை நினைச்சா நீங்க என்னவோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு என்ன திட்டிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுக்காகவும் குடும்பத்துக்காகவும் பாக்கியா படுற கஷ்டத்தை நீங்க மட்டும் இல்லை, நம்ம குடும்பமே பார்த்துட்டு தானங்க இருக்கோம். அப்போ பாக்கியாவுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்க பசங்க பணம் கொடுக்கணும்னு நான் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? மாசம் மாசம் எழில் செழியன்னு அவங்களும் மாசம் பணம் ஏதாவது கொடுத்தாங்கன்னா பாக்கியாவுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லை, பாக்கியா கால் கடுக்க வேலை செஞ்சுட்டு நைட்டு எவ்வளோ டயர்டாக வீட்டுக்கு திரும்பி வரா. அவளுக்கு மட்டும் என்ன வீட்டு பொறுப்பு மொத்தத்தையும் சுமக்கணும்னு அவ ஏங்க ஆசைப்படணும்? பசங்க தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் உதவி செய்யலாம்ல. பாக்கியாவுக்கும் வயசாயிட்டே போதும், இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே கால் கடுக்க நின்று அவளால் அந்த குடும்பத்துக்காக உழைக்க முடியும்? கொஞ்சம் இவங்களும் பொறுப்பாக நடந்துக்கணும். அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்து இங்கே எழில் செழியன் மாசம் மாசம் பாக்கியாவுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னேனே தவிர்த்து யாருடைய மனசும் வேதனைப்படும் நான் இப்படி பேசவும் இல்லை, யாரையும் யார் முன்னாடியும் அவமானப்படுத்துகிற நோக்கமும் எனக்கு கிடையாது. நான் இப்படி பேசினாலாவது உங்கள் பேரை எழில் கொஞ்சமாவது திருந்தி நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு சீக்கிரமாகவே குழந்தை குட்டின்னு சந்தோஷமாக இருக்க மாட்டானான்னு நினச்சிதாங்க இப்படி பேசினேன். நான் பேசுனதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, உங்கள் பேரன் திருந்தினா சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே பாக்கியா இப்படிப்பட்ட பிரச்சனையில சிக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஆனால் கோபி பாக்கியாவை ஏதாவது செஞ்சாகணும், பாக்கியா முன்னேறி வரவும் கூடாது, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பாக்கியாவை ஒதுக்கணும். இந்த ஹோட்டல் மூலமா பாக்கியா ஓனர் ஆனது மட்டும் இல்லாம கை நிறைய சம்பாதிக்க போய் தான் எங்க அம்மா பாக்கியாவை பார்த்தாலே ஒதுக்குவாங்க, பாக்கியாவை பார்த்தாலே எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. ஆனா இப்ப என் மருமக மாதிரி உண்டா, என் இவ பாக்கியா என் மருமக இல்லை என் மகன்னு சொல்ற அளவுக்கு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்ட இந்த பாக்கியா என்ன அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனது மட்டும் இல்லாம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கா. ஆனா உரிமையா அந்த வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியன்னா யாருமே இல்லாம தனியா நிக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு கோபி புலம்பிட்டு இருக்க எல்லாத்தையுமே கோபியோட ஃப்ரெண்ட் கவனிக்கிறாரு. கோபிக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிட்டேன், அவன் என் சொல் பேச்சை கேட்குற மாதிரியும் இல்லை, பிஸ்னஸை நல்லபடியாக நடத்துகிற மாதிரியும் இல்லை. அங்கே வேலை பார்க்குற இடத்துலையும் ஸ்டாஃப் கிட்ட ரொம்ப கோவப்படுறான். என்னைக்கு ஸ்டாஃப் இந்த க்ளவுட் கிச்சனை விட்டு போக போகிறாங்களோ தெரியல. கோபியோட செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப மாறி போச்சு. இந்த விஷயத்த கண்டிப்பாக ராதிகா கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா கோபி விருப்பப்பட்டு தானே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவது சந்தோஷமா பிஸ்னஸை ஆரம்பிச்சு நல்லா ரன் பண்ணி பெரிய லெவலுக்கு போவான்னு பார்த்தா இப்போ இப்பையும் பாக்கியாவை பற்றியே யோசனை பண்ணி பாக்கியாவை என்ன பண்ணுறது, அவங்களுடைய தொழிலை எப்படியெல்லாம் கெடுக்கிறதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறாரு கோபியோட ஃப்ரெண்ட். இங்கே கோபியை பற்றின உண்மை ராதிகாவுக்கு எப்படியாவது தெரியணும்னு சொல்லிட்டு கோபியோட ஃப்ரெண்ட் ராதிகா கிட்ட பேச போறாரு. ஆமா ராதிகா, நீங்களும் கோபியும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. கோபி பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்க கூட சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் எதுக்கு பாக்கியாவோட தொழிலை கெடுக்கணும், பாக்கியாவோட வாழ்க்கையில ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும்னு ஏன் கோபி நினைக்கிறான்? நீங்க அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? அது மட்டும் இல்லை, கோபி பிஸ்னஸ் இல்லாமல் நிற்கும் போது லோனெல்லாம் எடுத்து பண உதவி செஞ்சு கோபிக்காக பெரிய பிஸ்னஸை ஆரம்பிச்சு கொடுத்துருக்கீங்க. அந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகி நல்ல லெவலுக்கு போகும் நானே எதிர்பார்த்த நிலமையில கோபி கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸை விட்டு தள்ளி போகிறான். அதை சம்பாதிக்கிற ஆசையே அவனுக்கு இல்லாமல் போகுது. நீங்கள் கொஞ்சம் கோபிக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்க ராதிகா அப்படின்னு சொல்லும்போது உடனே ராதிகாவும் கோபியோட ஃப்ரெண்டு கிட்ட, எதை பற்றி உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட எடுத்து பேச சொல்ல சொல்கிறீங்க? நானும் உங்கள் ஃப்ரெண்டு கோபியும் ஒரே வீட்டில் இருக்கோமே தவிர்த்து பேச்சுவார்த்தை இல்லை. நாங்கள் சரிவர பேசி ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு நடந்த ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அவர் கவலைப்படாமல் அவங்க குடும்பம் தான் பெருசுன்னு பாக்கியாவை பற்றியும் பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் மட்டும்தான் கவலைப்படுறாரு. என்னையும் மயூவையும் அவர் கொஞ்சம் கூட சிந்திக்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டை பற்றி நான் எதுக்குங்க யோசிக்கணும்? ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு செலவு பண்ணி அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸை வச்சு கொடுத்தேன். முடிஞ்சால் நல்லபடியாக பிஸ்னஸை ரன் பண்ணட்டும். அப்படி இல்லைன்னா அவர் என்ன ஆனாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே இல்லை அப்படின்னு கோ ராதிகா தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. ராதிகா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு கோபியோட ஃப்ரெண்ட் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ராதிகா சொல்றீங்க? நீங்க வேணுன்றதுனால தான் குடும்பத்தையே விட்டுட்டு கோபி உங்க பின்னாடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்பவே நான் சொன்னேன், உன் குடும்ப அருமம் தெரிஞ்சிருந்தும் நீ குடும்பத்தை விட்டுட்டு இப்படி கல்யாணம் பண்றதெல்லாம் பெரிய தப்புன்னு. இப்போ உங்க கூடயும் பேசுறது இல்லையா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தவே இல்லையா? இன்னும் பிரச்சனையில தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ராதிகாவும், நான் சொல்றது எல்லாமே உண்மை. வர வர கோபி கிட்ட பேசணுன்ற ஆசையே எனக்கு இல்லாமல் போச்சு. நான் கோபியை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்போ என் சந்தோஷம் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. மயு கூட பேசாமல் தனியாக போய் வாழலாமான்னு கூட நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். கோபியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினச்சேன். ஆனால் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்து கோபி எனக்கு சப்போர்ட்டாகவே நிற்கல. இப்படிப்பட்ட கோபி கூட வாழ எனக்கு இஷ்டமும் இல்லை. அதான் கோபி கிட்ட பேசாம டிவோர்ஸ் கொடுத்துருங்க, நான் தனியாவே போய் வாழ்றேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே. இங்க மையுவோட அப்பாவால அப்பப்ப எனக்கு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் ரொம்ப சின்ன பிரச்சனையா இருந்தது. ஆனா கோபியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கோபி குடும்பத்தால நான் படுற கஷ்டம் ஒன்னா ரெண்டா அதெல்லாம் சொல்லி முடியாததுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க ராதிகா. அது மட்டும் இல்லாம இன்னும் பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு சொல்லி தன்னுடைய தொழிலை ஒழுங்கா கோபி கவனிக்காத விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல கோபி கிட்ட பிசினஸை பத்தியோ வாழ்க்கையை பத்தியோ பேச எனக்கு இஷ்டமே இல்லை.
அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டப்பட்ட மாதிரியே செஞ்சுட்டு போகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பேன், கோபி சரிப்பட்டு வரலனா கோபி வேண்டான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு என் பொண்ணு தான் முக்கியம்னு எங்கேயாவது போயிடலான்ற முடிவில் இருக்கேன் அப்படின்னு ராதிகா கோபியோட ஃப்ரெண்டு கிட்ட தான் மனசுல உள்ள எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்பதான் கோபியோட ஃப்ரெண்டுக்கு புரியுது, கோபி அங்க பாக்கியா கூடயும் ஒழுங்கா வாழலை, குடும்பமே வேண்டான்னு சொல்லி இங்க ராதிகா கூடயும் ஒழுங்கா வாழாம இவன் தேவையில்லாத வேலைதான் பண்ணிட்டு இருக்கான், இந்த கோபி திருந்த வாய்ப்பே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இங்க ராதிகாவுக்கும் நல்லாவே தெரியுது, கோபி மூலமா இனி நான் தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒன்று வரப்போறதே இல்லை, கோபி கூடலாம் வாழ்றதை விட்டுட்டு பேசாம என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம்னு அம்மா கூடயே போய் பேசாம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. இங்க தன்னுடைய பிஸ்னஸை பார்க்க போற கோபி எப்ப பார்த்தாலும் ஷெஃபை திட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்க வேலை பார்க்குறவங்கள ஒன்று இல்லைன்னா ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. இங்க ஷெஃபும் எவ்வளவோ கோபிக்கு எடுத்து சொல்றாங்க, சார் கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க, இப்படியே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு வேலை பார்க்குற எண்ணமே வரமாட்டேங்குது சார். அது மட்டும் இல்லை, காலையில இருந்து கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க எனக்கு கொஞ்சம் கூட ஃப்ரீ டைம்னு எதுவுமே இல்லை சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் ஆர்டருக்கு உண்டான ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார், சீக்கிரமா பேக் பண்ணி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்த்தாலும் கோபி அதெல்லாம் புரிஞ்சுக்காம ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காரு. இங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் கோபியை பார்த்தாலே நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆர்டர்லாம் சீக்கிரமா கொடுக்கணுமா, சீக்கிரமா சாப்பாடெல்லாம் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஃபுட்ல தெரியாம பூச்சி விழுக இதையும் பார்க்காம அவசரப்பட்டு ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிடுறாங்க. இங்க ஆர்டருக்கு டைம் ஆகுது சீக்கிரம் அப்படின்னு சொல்லி கோபி கத்தவும் அங்க பதட்டத்துல ஆர்டர் பண்ணும்போது அங்க சாப்பாடுல பூச்சி விழுந்ததை கூட பார்க்காம அப்படியே பேக் பண்ணி அனுப்பிடுறாங்க. இங்க கோபியும் ஒரு நல்ல ஓனரா இருந்து அங்க கிச்சன்ல என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்களுடைய தேவைகள் என்ன, ஸ்டாஃபுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கொடுக்கணும், அதை பத்திலாம் யோசிக்காம எப்ப பார்த்தாலும் அவங்கள திட்டுறதும் அவங்கள வேலையை வேறதும் அவங்க கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம வேலைக்கு மேல வேலை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுமா இருக்காரு. இங்க ஃபுட்டை ஆர்டர் பண்ணவங்க கோபி அனுப்புன ஃபுட்டெல்லாம் சாப்பிட அங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது, அந்த ஃபுட் எல்லாமே தரமாகவும் இல்லை, அங்க பூச்சி விழுந்த ஃபுட்டை இப்படி அனுப்பி வச்சிருக்காங்களே அப்படின்னு கோவப்பட்டு டைரக்டா அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க கோபியை பார்க்கறதுக்காக கிச்சனுக்கே வந்துடுறாங்க. இங்கே கோபி அங்கே ஹோட்டலுக்கு வந்த கஸ்டமர் கிட்ட என்ன பதில் சொல்லன்னு தெரியாம கலங்கி போய் நிற்கிறாரு. அந்த கஸ்டமரும், என்ன சார் எதுவுமே பேசாம அமைதியா நிற்கிறீங்க, நீங்க அனுப்புன சாப்பாடை தான் சார் எடுத்துட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி சாப்பாடுல பூச்சி இருக்கிறத கூட பார்க்காம இப்படி தான் பேக் பண்ணி அனுப்புவீ அனுப்புவீங்களா? நீங்கள் தரமான சாப்பாடை தரீங்கன்னு நம்பி தானே நாங்கள் ஆர்டர்லாம் கொடுத்துருக்கோம், இனியும் நாங்கள் உங்களை நம்ப தயாராகவே இல்லை, இப்படி பொறுப்பும் இல்லை தரமும் இல்லாத சாப்பாடை நாங்கள் எதுக்கு சார் சாப்பிட்ணும், நாங்கள் பணம் கட்டி தானே சார் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்த கஸ்டமர் எல்லாருமே கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், இல்லை சார் எங்களை மன்னிச்சிருங்க, ஏதோ தப்பு நடந்துருச்சு, மற்றபடி சாப்பாடெல்லாம் ரொம்ப தரமாகவே இருக்கும் சார், நீங்கள் மட்டும் இல்லை பெரிய பெரிய கம்பெனியில இருந்தெல்லாம் எங்களை நம்பி ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார், தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் முதல்ல உட்காருங்க, நானே என் கையால் சமைச்சு நல்லா ருசியான சாப்பாடு உங்களுக்கு தரேன், வெளியில இதை பற்றிலாம் சொல்லிடாதீங்க சார், ஏற்கனவே இப்போதான் சார் என்னுடைய ஹோட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, ஹோட்டல் தரமான சாப்பாடை தரலைன்னு நீங்கள் ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா வெளியில் அக்கம் பக்கத்தில் உள்ள யாருமே ஆர்டர்னு தரவும் மாட்டாங்க, ஹோட்டலை நோக்கி சாப்பாடுக்குன்னு வரவும் மாட்டாங்க அப்படின்னு வேற வழியே இல்லாம அவ்வளோ நேரமா ஸ்டாஃப் கிட்ட ரொம்ப கத்திட்டு இருந்த கோபி கஸ்டமர் கிட்ட ரொம்ப பணிவா ரொம்ப சாஃப்டா பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா வந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே போதும் சார் நிப்பாட்டுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்கள் இப்படி கொடுப்பீங்கன்னு நினச்சி உங்களை நம்பி மறுபடியும் மறுபடியும் நாங்கள் இங்கே ஆர்டர் பண்ணோம்னா இப்படி தான் சார் தரமே இல்லாத சாப்பாடை கொடுப்பீங்க, உங்களை நாங்கள் நம்ப தயாராக இல்லை, இனி நாங்கள் கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக இந்த விஷயம் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. பெரிய காம்படிஷனை வின் பண்ண அந்த கோபி சார் ஹோட்டல்ல இருந்து தரமான சாப்பாடு போகலன்னு நிறைய ஆர்டர் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சாமேப்பா அப்படின்னு எல்லாரும் பேசிக்க அங்கே திடீர்னு கோபியோட ஹோட்டலுக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்க. இதை பார்த்த கோபி ரொம்பவே பதறி போயிடுறாரு. என்னது இது, ஏற்கனவே ஆர்டர்லாம் ஒன்று ஒன்றா கேன்சல் ஆகிட்டே இருக்குன்னு பார்த்தா பெரிய பெரிய ஆஃபீஸரெல்லாம் என்னோட ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க, எதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கோபி பதட்டமாக கேட்குறாரு. கோபி பயத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு, என்ன சார் என் ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கீங்களா? நான் தான் சார் இப்போ நடந்த காம்படிஷனில் வின் பண்ணியிருக்கேன், என் ஹோட்டலில் உள்ள சாப்பாடெல்லாம் தரமாக இருக்கும்னு நிறைய பேர் ஆர்டர்லாம் கொடுத்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு தன்னை பற்றியே புகழ்ந்து பாராட்டி பேச அங்கே வந்த ஆஃபீஸர்ஸ், உங்கள் ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட வரலை, நீங்கள் செய்கிற சாப்பாடெல்லாம் தரமாக இருக்கான்னு செக் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கோபி கிட்ட சொல்ல இதை கேட்ட கோபி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, நேற்று தான் ஏற்கனவே ஒரு கஸ்டமர் வந்து சாப்பாடில் ஏதோ பூச்சி விழுந்து கிடந்திருக்கு, நீங்கள் தரமான சாப்பாடே தரலன்னு சொல்லிட்டு போனாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சாப்பாடை செக் பண்ணுறதுக்கு ஆஃபீஸரும் வந்துட்டாங்களா, சரியா போச்சு, என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு பயத்திலேயே நிற்கிறாரு கோபி. இன்னொரு பக்கம் கோபி மேலே இருந்த கோவத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் ஷெஃப் வேற லீவ் போட்டு அவர் பாட்டுக்கு வெளியூர் கிளம்பி போயிடுறாரு. இங்கே என்ன செய்யன்னு தெரியாம கோபி முழிச்சிட்டு இருக்கும்போது இங்க கோபியோட ஹோட்டலுக்கு வந்த ஆஃபீஸர்ஸ் அங்க கிச்சன்ல போய் ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஷெஃபும் வேலைக்கு வராததால போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு, பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணாம அப்படியே இருக்கிறத பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம காய்கறி எல்லாமே கெட்டு போயிருக்கிறத கூட கவனிக்காம அது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வேற அடுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து அந்த ஆஃபீஸர்ஸும் கோபியை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார் இது, நாங்க வந்த உடனே கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே நாங்க ரொம்ப தரமான ஃபுட்டை தான் கொடுக்குறோன்னு சொன்னீங்க, இப்போ பாருங்க காய்கறி எல்லாமே கெட்டு போயிருக்கு, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க போலயே. உங்கள் ஹோட்டலில் வெறும் நாலஞ்சு ஸ்டாஃப் தான் வேலை பார்க்குறாங்களா, நீங்கள் தான் சமைச்சு அனுப்புறீங்களா, ஏன் உங்கள் ஹோட்டலுக்கு ஷெஃப்னு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு கோபி, எனக்கு சுத்தமாக சமைக்க தெரியாது சார், என்னோட ஷெஃப் வந்து தான் இங்கே ஆர்டருக்கு தேவையானதெல்லாம் அருமையாக சூப்பராக சமைச்சு கொடுப்பாரு, ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து அவர் லீவ் போட்டுட்டு போயிட்டாரு, அவர் வராத விஷயம் எனக்கு தெரியாது சார். நீங்கள் அப்போ ஒரு ஹோட்டலை நல்லபடியாக ரன் பண்ணோன்னு எண்ணத்தில் ரன் பண்ணல போலயே, உங்கள் ஸ்டாஃபை பற்றின அக்கறையும் உங்களுக்கு இல்லை, அவங்க என்ன செய்கிறாங்க நீங்கள் கவனிக்கிறதும் இல்லை. ஒரு ஓனராக இருக்கிற நீங்கள் உணவை அவங்க தரமாக தான் சமைக்கிறாங்களா இல்லை எப்படிப்பட்ட காய்கறிகளை பயன்படுத்துகிறாங்கன்னு கொஞ்சம் கூட கவனிக்காம நீங்கள் என்னவோ இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் எங்ககிட்ட பதில் சொல்றதெல்லாம் ரொம்ப தவறு, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு வந்த ஆஃபீஸர்ஸ் கோபியை திட்ட ஆரம்பிக்க இதுக்கு மேலே என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு கோபி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. ஹோட்டலோட ஓனராக இருக்கிற கோபி அங்கே பொறுப்பாக நடந்துக்காததால இங்கே கோபியோட ஹோட்டலில் தயார் பண்ணுற சாப்பாடு எதுவுமே தரமாக இல்லை அப்படின்ற மாதிரி அங்கே வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே கணிக்கிறாங்க. இங்கே கோபி எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயத்தையும் செய்கிறாங்க. இனி கோபி அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்க முடியாது, கோபி இனி அந்த ஹோட்டலை ரன் பண்ணவே முடியாதுன்னு கோபியோட ஹோட்டலுக்கு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கோபியோட ஹோட்டலையும் இழுத்து மூடுறாங்க. இதை பார்த்த கோபியால் தாங்கிக்கவே முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு தெரியாத ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய காம்படிஷனில் நான் தான் ஜெயிச்சிருக்கேன். ஆனால் இப்படி ஒரே நாளையில் என்னோட ஹோட்டல் இந்த நிலமையில வந்து நிற்கிதே அப்படின்னு ஹோட்டல்லேருந்து வெளியில் போன கோபி தன்னுடைய ஹோட்டலை பார்த்து கண்ணீர் விடுறாரு. இங்கே கோபியும் கண்ணீர் மல்க அங்கே வந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. சார், இனி அப்படி நடக்கவே நடக்காது. என் ஹோட்டலை நான் பக்குவமாக நடத்துகிறேன், வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டலாம் நல்லபடியாக நடந்துக்கிறேன், இனி சாப்பாடெல்லாம் தரமாகவே கொடுக்குறேன் சார், இப்படி செய்யாதீங்கன்னு எவ்வளவோ கேட்டாலும் அவங்க கோபி பேசுகிற எதையுமே கேட்க தயாராகவே இல்லை. அவங்க வேலையை வந்து செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே கோபிக்கு என்ன பண்ணனே தெரியல. இந்த விஷயத்தை எப்படி நான் ராதிகா கிட்ட சொல்ல, ஏற்கனவே ராதிகா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு வேற அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ வேலையும் இல்லை பிஸ்னஸும் இல்லாமல் நான் நிற்கிறேன் அப்படின்ற விஷயம் ராதிகாவுக்கு தெரிய வந்தா என் வாழ்க்கை இனி என்னாக போதோ தெரியலையே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்புறாரு கோபி. இங்கே கோபி உடனே அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல இதை கேட்ட கோபியோட ஃப்ரெண்ட் அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம கோபியை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னனே கோபி, நீ வர வர பிஸ்னஸை பத்தி யோசிக்கிறதே இல்லை, எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி நீ இந்த நிலைமையில வந்து நிப்பேன்னு சொன்னேன், அப்படியே நடந்துருச்சு பாத்தியா. இப்பவாது புரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கையில நீ எதையும் பெருசா சாதிக்கல, ஆனா பாக்கியா உன்னை பத்தி யோசிக்காம தன்னுடைய குடும்பத்துக்காக உழைச்சி அவங்க சாதிச்சு முன்னேறிக்கிட்டே போறாங்க. பாக்கியாவை உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது கோபி. நான் பெரிய பிஸ்னஸ் மேன், எனக்கு பிஸ்னஸை பத்தி எல்லாமே தெரியும்னு எவ்வளோ தலகணத்துல ஆடினேன். இப்ப பாத்தியா பாக்கியா உன்னை விட பெரிய நிலைமையில இருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஒரு ஹோட்டலோட ஓனரா நல்லபடியா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடானா இப்ப ஹோட்டலும் இல்லாம வேலையும் இல்லாம பிஸ்னஸும் இல்லாம அழுதபடி இங்க எங்க வந்து நின்றுட்டு இருக்க. அதனாலதான் யாரையும் ஒன்னு இல்லாம பண்ணி தான் முன்னேறணும்னு நினைக்க கூடாதுன்னு எவ்வளவோ முறை உனக்கு அட்வைஸ் பண்ண, நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ அழுது என்னடா கோபி பிரயோஜனம்? இப்போ பிஸ்னஸும் இல்லாமல் ராதிகா முன்னாடி போய் நின்னா ராதிகா உன்னை மதிக்க தான் செய்வாங்களா? ஏற்கனவே அவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலமையில நீ வீட்டுக்கு வர போற, என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. பாக்கியாவோட தொழில் வளர்ச்சி மேல பொறாமப்பட்டு நீ தான் கோபி ஒன்றும் இல்லாம வந்து நிக்கிற. இனியாவது கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்க, யாரையும் பத்தி தப்பாலாம் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு கோபியோட ஃப்ரெண்ட். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த கோபிக்கு ரொம்ப கோவமா வருது. என் ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவான்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் எல்லாரும் அந்த பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப ராதிகா ஆரம்பிச்சு கொடுத்த பிசினஸும் இல்லைன்ற விஷயம் ராதிகா கிட்ட வேற போய் சொல்லணுமே, ராதிகா கிட்ட சொன்னா அவ என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு பயத்தோட பிசினஸும் இல்லாம வீட்டுக்கு கிளம்பி போறாரு கோபி.